வால்பாறை மலைப்பாதையில் வனவிலங்குகள் நடமாட்டம், வாகன ஓட்டிகளுக்கு வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
Come on.
Valparai Pollachi மலைப்பாதையில் ஆழியார் வனத்துறை சோதனைச் சாவடியிலிருந்து அட்டகட்டி வரையில் உள்ள சாலைகளில் வரையாடுகளும் பல்வேறு வகையான குரங்குகளும் நடமாடி வருகின்றன. அட்டகட்டி பகுதியிலிருந்து வால்பாறை நகர் பகுதி எல்லை வரை மான்கள், காட்டெருமைகள், சிறுத்தை புலிகள், காட்டுப்பூனைகள், மர நாய்கள் சாலையை கடந்து செல்கின்றன. இவ்வாறு பல்வேறு வன விலங்குகள் சாலையை கடந்து செல்கின்றன. இவற்றை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்கின்றனர். ஒரு சிலர் அவற்றை துன்புறுத்தும் செயலிலும் ஈடுபடுகிறார்கள். இதுகுறித்து வனத்துறையினர் தெரிவிக்கும் பொழுது, வால்பாறை பகுதியில் சிறிய அளவிலான வனவிலங்குகள் சாலையை கடக்கும் பொழுது வாகனங்களில் சிக்கி இறக்க நேரிடுகிறது. இதனால் அரிய வகை விலங்கினங்களின் இனப்பெருக்கம் குறைந்து விடுகிறது. அதே சமயம் வால்பாறை ஐயர்பாடி எஸ்டேட் பகுதியிலிருந்து புதுத்தோட்டம் எஸ்டேட், கருமலை எஸ்டேட், பழைய வால்பாறை எஸ்டேட், பன்னிமேடு எஸ்டேட், குரங்குமுடி எஸ்டேட் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் சாலைகளில் அதிக அளவில் காட்டெருமைகள் சுற்றித் திரிகின்றன. குறிப்பாக ரொட்டிக்கடை எஸ்டேட் பகுதியிலிருந்து புதுத்தோட்டம் வரை உள்ள இடங்களில் காலை மற்றும் இரவு வேளைகளில் அதிக அளவில் காட்டெருமைகள் சாலையை கடந்து செல்கின்றன. இவ்வாறு பெரிய அளவிலான வனவிலங்குகள் சாலையை கடக்கும் பொழுது வாகன ஓட்டிகள் கவனமாக செல்ல வேண்டும். இல்லையென்றால் விலங்குகள் மீது மோதி விபத்துக்குள்ளாகும் நிலை ஏற்படும். வால்பாறைக்கு இருசக்கர வாகனங்களில் சுற்றுலா வருபவர்கள் காட்டெருமைகள் சாலையை கடப்பதை பார்த்து உடனடியாக வாகனத்தை திடீர் என்று நிறுத்தும் பொழுது விபத்தில் சிக்கிக் கொள்கிறார்கள். எனவே வால்பாறை PAP colony வரை உள்ள சாலையில் செல்லும் பொழுது வாகன ஓட்டிகள் குறைந்த வேகத்தில் வாகனங்களை இயக்க வேண்டும். இதேபோல் எஸ்டேட் பகுதி சாலைகளில் செல்லும் பொழுதும் கவனமாக செல்ல வேண்டும் என்று வனத்துறையினரின் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.